அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அல்லாஹ் நல்ல பயன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, முஹர்ரம் மாதத்தின் பிறை 8வது நாளில் நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இன்றைய மகரிப் வந்து விட்டால் பிறை 9.
இந்த பிறை 9இலும் அதுபோன்று அதற்கு அடுத்த நாள் பிறை 10இலும் நோன்பு வைக்க சொல்லி கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் சொல்ல போனால் கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை கதாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஹர்ரம் பிறை 9ம் 10 யார் நோன்பு வைக்கிறார்களோ அவருடைய கடந்த ஒரு வருடத்துடைய பாவங்களும் நிகழ இறக்குகிற ஒரு வருடத்துடைய பாவங்களும் ஆக 2 வருட பாவங்கள் 2 நோன்பால் மன்னிக்கப்படுகிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ 2 நாளில் 2 வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்த ஒரு நோன்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார் என்று சொன்னால் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை 9ம் 10ம் நோக்கக்கூடிய இந்த நோன்புக்குத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்த முக்கியத்துவம் மேன்மை கொடுத்தார்கள் என்பதும் ஹதீஸிலே காணப்படுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். இந்த ஆஷூரா தினத்தில் முஹர்ரம் பிறை 10வது அன்று என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதிலே சொல்கிறார்கள், பனு இஸ்ரவேலர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்ட மாதம் இந்த முஹர்ரம் மாதம். நமக்கு எப்படி ரமலானில் நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதுபோன்று பனு இஸ்ரவேலர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட மக்களுக்கு இந்த முஹர்ரம் மாதத்தில்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது என்பதை இறைவன் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எனவே அந்த நாளில் நோன்பு நோற்பது அவசியம் என்பதையும் சொன்னார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த நாளில்தான் ஃபைன்னஹுல் யௌமல்லதி தாபல்லாஹு ஃபீஹி அலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அந்த நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய நீண்ட காலமாக இறைவனத்தில் பிரார்த்தனை செய்து பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நாள் ஆசூராவுடைய நாள் என்பதை இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறான். அது மட்டுமல்ல, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வானத்தில் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அப்படி உயர்த்தப்பட்ட நாளும் ஆசூராவுடைய 10வது நாள் தான் உயர்த்தப்பட்டார்கள் என்பதையும் இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறான். அது மட்டுமல்ல, வஹுவல் யௌமல்லதி நஜாஃபி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்திலிருந்து காப்பாற்றப்பட்ட நாளும் அந்த நாள்தான் என்பதை இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறான். அது மட்டுமல்ல, வஹுவல்லதி அஹரஜ ஃபீஹி நூஹன் மின சஃபீனத்தி, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் ஜூதி மலையில் தரை தட்டி அவர்கள் கீழே இறங்கிய நாளும் இந்த ஆஷூராவுடைய 10வது நாள் என்பதை இறைவன் சொல்லித் தருகிறான். அது மட்டுமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் இறக்கப்பட்ட நாளும் ஆஷூராவுடைய 10வது நாள் என்பதை நமக்கு இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறான். அது மட்டுமல்ல, வஹுவல்லதி அஹரஜல்லா யூசுப் மினஸ் சிஜின், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையிலிருந்து காப்பாற்றப்பட்ட நாளும் இந்த நாள்தான். வஹுவல்லதி ரத்தல்லா அலா யாக்கூப் பசரிஹி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் மகன் காணவில்லை என்று சொன்ன பொழுது அழுது புலம்பினார்கள், அழுது புலம்பினார்கள். கண்களெல்லாம் தண்ணீர் வற்றி போய் பார்வையற்று போய்விட்டார்கள். அந்த பார்வை மீண்டும் கொடுக்கப்பட்ட நாள் இந்த ஆஷூராவுடைய நாள் என்பதையும் நமக்கு இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறார். அது மட்டுமல்ல, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கடும் நோயால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்ட நாளும் இந்த ஆஷூராவுடைய நாள் என்பதை இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறார். அதுபோன்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றில் அகப்பட்டு கொண்டு அந்த மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றப்பட்ட நாளும் இந்த ஆஷூராவுடைய நாள்தான். அதுபோன்று பனி இஸ்ரவேலர்கள் அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு காப்பாற்றுவதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்ட மக்களை காப்பாற்றுவதற்கும் மூசாவை எதிர்த்த மக்களை அழிப்பதற்கும் கடலை பிளந்த நாளும் அந்த நாள்தான். அது மட்டுமல்ல, வஹுவல் யௌமுல்லதி கஃபரல்லாஹு லி முஹம்மதன் தன்பிஹி மா தகத்தம் வமா தாஹர், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவமற்றவர்கள் என்பதை உறுதி பூண்ட நாளும் இந்த நாள்தான் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித் தருகிறார்கள். இப்படி பல்வேறு நிகழ்வுகள் நடந்த நாள் ஆஷூராவுடைய நாள். இந்த ஆஷூராவுடைய நாளில் நோன்பு நோட்டு நாம் என்ன துவாக்களை செய்கிறோமோ அந்த துவாக்களுக்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுகிறார்கள். அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்பதும் நமக்கு மேன்மக்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஆஷூராவுடைய தினத்திலே தன் குடும்பத்திற்காக யார் விசாலமாக செலவு செய்கிறார்களோ அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அந்த ஆண்டு முழுக்க அவர்களுக்கு வருமானத்தில் பரக்கத்தை செய்கிறான், அருள் செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித் தராங்க. இப்போ சாதாரண நாளில் நம்ம சாதா சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த ஆஷூராவுடைய நாளில் கொஞ்சம் விசேஷமாக சாப்பிடுவது, குழந்தைகளுக்கு தீன்பண்டங்களை கொஞ்சம் கொடுப்பது, முடிந்தால் ஆடைகள் எடுத்து கொடுப்பது, இப்படி குடும்பத்திற்காக ஆஷூராவுடைய முஹர்ரமுடைய 10ஆம் நாளில் யார் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வருமானத்தில் பெருக்கத்தை கொடுக்கிறான், பரக்கத்தை செய்கிறான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே இந்த நன்னாளை நாம் மறந்துவிடக்கூடாது. அதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு நாம் சகர் வைக்க வேண்டும். நாளை ஒரு நாள், நாளை இரவு சகர் வைக்க வேண்டும், அடுத்த நாள் ஒரு நாள். இப்படி பிறை 9ம் 10ம் நோன்பு வைப்பது சுன்னத் என்பது மட்டுமல்ல, 2 வருடங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு வைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் நாளை ஒரு நாள், அதற்கு மற்றொரு நாள், பிறை 10ம் 11 வைத்தாலும் இதே 2 வருடங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம் ஊர்களில் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த முஹர்ரம் மாதத்தில் நினைச்சுவாங்க அப்படின்னா கொலக்கட்டை சுட்டு ஃபாத்தியா ஓதி அந்த கொலக்கட்டை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பழக்கம் உண்டு. சில இடங்களில் ரொட்டியை சுடுவார்கள். அவரவர் ஊரில் எது ஃபேமஸோ அதை செய்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பார்கள். இன்றைக்கு ஃபாத்தியா என்று சொன்னாலே ஏதோ விதத்தாக ஆக்கி ஆக்கி இன்றைக்கு ஃபாத்தியா சூரா ஓத தெரியாத அளவிற்கு இன்றைக்கு மூமின்களை கெடுத்து குட்டிச்சுவராக்கிய பல ஷைத்தான்கள் இன்றைக்கு ஊடுருவி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எனவே இந்த ஃபாத்திஹாவின் மூலியமாக தான தர்மங்கள் குறைந்து விட்டது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு முடிந்த வரைக்கும் இதுபோன்ற நன்னாள்களிலும் எல்லா நாட்களிலும் நல்லதை செய்யக்கூடிய நல்மனம் கொண்ட நன்மக்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.